இது Thagaval Thuli விடுகதை பகுதி நாற்பத்தி எட்டு. ஓட்டை பிள்ளையார் கோயிலுக்கு பூட்டும் இல்லை சாவியும் இல்லை. இது என்ன? அடுப்பு. ஓட்டை வாயனுக்கு விழுந்த பல் முளைக்கவில்லை. இது என்ன? சீப்பு. ஓடி ஆடி திரியாமல் உண்டு எதையும் மகிழாமல் நின்ற நிலையில் ஒரு குடம் பால். இது என்ன? பனை மரம். ஓடி ஆடி சுத்தும் உடலை தேடி குத்தும். இது என்ன? கொசு. ஓடுகின்ற குதிரைக்கு விழா எல்லாம் ஓட்ட. இது என்ன? ரயில்.